சிவபெருமான் ஏன் இந்த ஏழு பெண்களை துரத்தினார்னு உங்களுக்கு தெரியுமா? பொதிகை மலை அடிவாரத்தில் வாழ்ந்த விவசாயிக்கு ஏழு பெண் குழந்தைகள். அறிவிலும் ஆற்றலிலும் அவர்கள் சிறந்திருந்தால் கூட வறுமையின் காரணமாக அவர்களுக்கு திருமணம் கைகூடல. தாங்கள் சக்தியின் அவதாரம்ங்கிறத உணராத பெண்கள் மணலில் லிங்கம் வடித்து சிவபெருமானை பூஜித்து வராங்க. அவர்களோட பூஜையை ஏற்று அவர்களுக்கு அருள் செய்ய நினைத்த சிவபெருமான் ஒரு திருவிளையாடலை நிகழ்த்துறாரு. ஒரு விவசாயி இளைஞனாய் தோன்றி பூஜை செய்துட்டு இருந்த பெண்களை துரத்த ஆரம்பிக்கிறாரு. இளைஞன் துரத்தியதால நாலா பக்கமும் சிதறி ஓடிய பெண்கள் மீண்டும் ஒன்று சேர ஒரு வருடம் ஆகுது. காத்தாயி மற்றும் கையில் குழந்தையோடு வரா. இதை குழப்பத்தோடு பார்த்த மற்ற சகோதரிகள் உனக்கு ஏது இந்த குழந்தைன்னு கேக்குறாங்க. அன்று பூஜை செய்யும் போது துரத்திய இளைஞனால் ஏற்பட்ட குழந்தைன்னு சொல்றாங்க காத்தாயி. இதை மற்ற சகோதரிகள் நம்ப மறுத்து நீயும் உன் குழந்தையும் தீயில் இறங்கி வந்தால் இதை நாங்க உண்மைன்னு நம்புறோம்னு சொல்றாங்க. அதற்காக தீயை மூட்டி காத்தாயி குழந்தையோட தீயில் இறங்கி வராங்க. அப்போது சிவபெருமான் காட்சி கொடுத்து இதையெல்லாம் தான் திருவிளையாடல்னு சொல்றாரு. நான் துரத்தும் போது நீங்கள் ஓடி ஒளிந்த ஏழு கிராமங்களிலேயே ஏழு தெய்வங்களாக இருந்து மக்களை காத்தருளுங்கள்னு சொல்றாரு சிவபெருமான். இது போல சிவன் கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.